இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட ஒதுக்கீட்டை கல்வி வேலைவாய்ப்பிலே வழங்கிவிடக் கூடாது என்பதிலே திமுக அரசு திட்டவட்டமாக உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் திமுக அரசிலே அங்கம் வகிக்கின்ற முன்னேறிய சமூகத்தை சார்ந்த பல்வேறு அமைச்சர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்கக்கூடாது என்று திமுகவின் தலைமைக்கு நெருக்கடி கொடுப்பதாக செய்திகள் வருகிறது. அதை போலவே தென் மாவட்டத்திலிருந்து ஒரு சிறு கூட்டம் ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுப்பதாகவும் ஒரு செய்தி வருகிறது. இருந்தாலும் இவற்றையெல்லாம் தாண்டி வன்னியர்களுக்கு திமுக அரசு நினைத்தால் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கலாம். ஆனால் வழங்கக்கூடாது என்பதிலே திமுக தலைமையும் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினும் உறுதியாக இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்று கேட்டால், வன்னியர் சமூகம் முன்னேறிவிடக் கூடாது என்பதிலே இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட மாடல் அரசு உறுதியாக இருக்கிறது. அது தெரியாமல் தான் வன்னியர்கள் தமிழ்நாட்டிலே திமுகவிற்கும் ஓட்டு போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, இதற்கு முன்பு பல்வேறு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையங்கள் அமைக்கப்பட்டன. அந்த ஆணையங்கள் எவ்வாறு வேகமாக செயல்பட்டது? இந்த திமுக ஆட்சியில் வன்னியர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபது சதவீத மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதற்கு பிறகு அவர்கள் கல்வி வேலைவாய்ப்பிலே பெற்ற பங்களிப்பு என்ன என்கின்ற தரவுகளை எடுப்பதற்காக ஒரு ஆணையத்தை இந்த திமுக அரசு நியமித்து கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக அந்த ஆணையத்திற்கு பதவி நீட்டிப்பே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை அந்த ஆணையம் பரிந்துரையை தரவில்லை. இதிலிருந்தே திமுக அரசு வன்னியர்களை ஏமாற்றுவதற்கு திட்டமிட்டு விட்டது. ஆகவேதான் திமுக ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டுகளை தாண்டியும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்காமல் இருக்கிறார்கள். இது ஒரு புறம். இதற்கு முன்பு அமைக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் ஆணையங்கள் எப்படியெல்லாம் செயல்பட்டது என்பதை பற்றி சற்று விவரமாக பார்ப்போம். எந்த அடித்தளமும் இல்லாத சூழலில் தேசிய அளவில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை அடையாளம் கண்டு அவர்களுக்கான இட ஒதுக்கீடு குறித்து பரிந்துரைப்பதற்காக அமைக்கப்பட்ட முதலாவது தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் காகா கலேல்கர் ஆணையம் அதன் அறிக்கையை தாக்கல் செய்ய எடுத்துக்கொண்ட காலக்கெடு இருபத்தி ஆறு மாதங்கள். பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஆணையம் அமைக்கப்பட்டது.
மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த ஆணையம் அறிக்கையை தந்தது. காக்கா கலேல்கர் ஆணைய அறிக்கை நிராகரிக்கப்பட்ட பிறகு அதே காரணத்திற்காக அமைக்கப்பட்ட மண்டல் ஆணையம் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு லட்சக்கணக்கானோரை சந்தித்து அதன் அடிப்படையில் அறிக்கை தாக்கல் செய்ய எடுத்துக்கொண்ட காலக்கெடு சரியாக இரண்டு ஆண்டுகள். ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஆரம்பித்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மண்டல் கமிஷன் அதனுடைய பரிந்துரையை அரசிடம் தாக்கல் செய்துவிட்டது. தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டு விகிதங்களை மாற்றி அமைப்பது குறித்து பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட முதலாவது மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் சட்டநாதன் கமிஷன் அதன் அறிக்கையை தாக்கல் செய்ய தேவைப்பட்ட காலக்கெடு ஒரு ஆண்டு மட்டுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நவம்பரில் அமைக்கப்பட்ட ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நவம்பரில் தன்னுடைய பரிந்துரையை அரசிடம் கொடுத்தது. ஆனால் இந்த ஆணையங்களின் பணிகளில் பத்தில் ஒரு பங்கு கூட பணிச்சுமை இல்லாத மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு கிடைத்த பிரதிநிதித்துவம் எவ்வளவு என்பதை மட்டும் கண்டறிவதற்காக தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் இதுவரை எடுத்துக்கொண்ட காலக்கெடு என்பது மூன்றாவது வருடங்களை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதிலிருந்தே தெரிகிறது, திமுக அரசு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்கக்கூடாது அல்லது காலம் தாழ்த்த வேண்டும் அல்லது கொடுக்காமலேயே ஏமாற்ற வேண்டும் என்று திட்டமிட்டு திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இதற்கு முன்பு அமைக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் ஆணையங்கள் எவ்வளவு துரிதமாக வேகமாக செயல்பட்டது. இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களால் வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு சம்பந்தமாக தரவுகளை சேகரிக்க அமைக்கப்பட்ட குழு இன்று வரை செயல்படாமல் இருக்கிறது. அல்லது திமுக அரசு மறைமுகமாக அந்த ஆணையத்தை செயல்படக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறது. ஆகவேதான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதிலே திமுக அரசுக்கு சிறிதும் விருப்பமில்லை. திமுக அரசு வன்னியர்களை திட்டமிட்டு ஏமாற்றியே தீர வேண்டும், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டையே கொடுக்கக்கூடாது என்ற முடிவோடு அவர்கள் இருப்பதாக பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவுடைய உத்தரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அவரிடமிருந்து உத்தரவு வந்தால் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த இடஒதுக்கீட்டை பெறாமல் விடமாட்டார்கள். ஏற்கனவே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருக்கிறார், வசதி படைச்சவன் தரமாட்டான், அவனை வயிறு பசிச்சவன் விடமாட்டான் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வன்னியர்கள் பெறாமல் இருக்க மாட்டார்கள் என கூறி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.